ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூனைக்குட்டியோட வீடியோ தான் பார்க்குறோம். இந்த பூனைக்குட்டி வந்து எங்கள் பூனையோட குட்டி தான். போட்டு டூ வீக்ஸ் ஆச்சு. இன்னும் கண் வந்து ஓப்பன் பண்ணல. நான் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் பூனைக்கு தெரியாமல். தூங்கிட்டுருக்கு. பட் லைட் வெளிச்சம் அந்த மாதிரிலாம் பட்டால் கொஞ்சம் கூசுமில்ல, அதனால் வந்து எந்திரிச்சிக்கிச்சு. பட் ஆனால் கண்ணு முழிக்கல. இந்த பூனைக்குட்டி தான் மூணு பூனைக்குட்டி போட்டுச்சு. இந்த பூனைக்குட்டி தான் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். தொட்டால் கத்தும், தூக்குனாலும் கத்தும். ஃபேஸ் பாருங்கள், சும்மா க்யூட்டாக இருக்குது. கத்துது பாருங்கள், கொட்டாய் விடுது. இதில் விரலும் நல்லா க்யூட்டாக சின்னதாக இருக்கும். நம்ம கையே அதோட அதோட கையே நம்ம ஒரு விரல் அளவுக்கு தான் இருக்கும். நம்ம தூக்குனா கொஞ்சம் கத்தும். உங்களுக்காக காட்டுறேன். நிறைய பேர்த்துக்கு பெட் அனிமல்ஸ்லாம் பிடிக்கும். அது குட்டியாக இருக்கும்போது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அதனால தான் இந்த வீடியோ போடுறேன்.